ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th standard Tamil public எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 4 in 1 questions அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் 2021லேருந்து 24 வரைக்கும் எந்தெந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ எந்த கொஷின் ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். தமிழ் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த 2020 கொஷின். ஸோ இந்த 2020 கொஷின்லேருந்து அதுக்கடுத்து நடந்த நிறைய எக்ஸாம்ஸில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு கொஷினும் ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த 2020 கொஷின்ஸ் அப்படிங்கிறது பப்ளிக் எக்ஸாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்தது, அதாவது நியூ சிலபஸில் ஃபஸ்ட்டு நடந்த கொஷின் பேப்பர்ஸு. ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த கொஷின்ஸ் வந்து படிச்சிருங்க. எதனாலனா இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த இயரில் நிறைய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஆல்ரெடி பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு இம்பார்ட்டண்டான கொஷின் வந்து அப்டேட் பண்ணிட்டோம், சாப்டர் வைஸாக எல்லாமே சொல்லியாச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் மெட்டீரியல் இதெல்லாமே ஷேர் பண்ணியிருந்தோம், சரிங்களா. அதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு மொழிபெயர்ச்சி வினாக்கள் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நயம் பாராட்டல் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருந்தாங்க, சரிங்களா. அதில் இருக்கிறத படித்தாலே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த கொஷின் பேப்பரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருங்க. இது வந்து 2020 கேட்ட கொஷின்ஸ், சரிங்களா. மார்ச் மந்தில் நடந்தது. ஸோ 1 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீங்கள் வந்து புக் பேக்கில் கூடிய 1 மார்க்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்க, படிச்சிருங்க. அதில் ரிப்பீட்டடும் வரும், சேஞ்ச் ஆகியும் நமக்கு என்ன பண்ணும் வரும், சரிங்களா. அதனால் அதை பார்த்துருங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செய்யுள் அண்ட் உரைநடையில் இருக்கக்கூடிய 2 மார்க்ஸு, இந்த வசனம் கவிதை. ஸோ இந்த 24 கொஷினில் இந்த கொஷின் என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஆன்சர்ஸ் பண்ண வேண்டியது 3 கொஷினு. அதில் ஒரு கொஷின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த இயர்லேருந்து கேட்டாங்க. ஸோ மற்ற கொஷின் இந்த கவிஞர் சிற்பி இது இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22, 23 இந்த மாதிரி இயர் கொஷினில் பார்த்தாங்க. ஸோ நான் கம்பேரிசன் வீடியோ அப்லோட் பண்ணதை வந்து லிங்க்கில் தரேன். நீங்கள் அதை பார்த்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், ஈஸியாக இருக்கும், சரிங்களா. அதனால் இந்த இயர் கொஷின்ஸ் வந்து படித்தாலே நீங்கள் வந்து சென்டம் மார்க்ஸ் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதாவது 1 மார்க்ஸ் இதெல்லாமே நல்லா படிச்சுட்டு மொழிபெயர்ச்சி வினாக்கள் 2 மார்க்ஸு அண்டு 4 மார்க்கு 6 மார்க் இதெல்லாமே கம்பல்சரி. இதுலேருந்தே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஆன்சர்ஸ் பண்ணலாம் இயர் கொஷின் நல்லா படித்தாலே, சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 16, 18 கொஷின்ஸ் வந்து பார்த்துருங்க. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், இந்த புக்கில் தன்மனை இந்த கொஷினை பார்த்தீங்கன்னா 2024 கேட்டிருக்காங்க. அதே போல் இந்த பின்னணி இசை அப்படிங்கிறது 23 இயர் கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா. இந்த சென்னை அலங்கரித்த ஆறுகள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, படிக்கலாம் படிச்சுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 கொஷினில் ஒரு கொஷின் வந்து இயர் கொஷின் பார்த்துருந்தாலே நீங்கள் 2024 ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்பயும் உங்களுக்கு வந்து அதுக்கான சான்சஸ் இருக்கும். நீங்கள் அதனால் 23, 22, 21, இந்த 20 இந்த கொஷின்ஸ் எல்லாமே நல்லா படிங்க.
24 கொஸ்டினை விட இந்த கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து மொழிபெயர்ச்சி வினாக்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ஏன்னா இயர் இயர் வந்து என்ன பண்ணும் மாறும், ரிப்பீட்டடும் உண்டு. சரிங்களா? அந்த 3 இப்படி இந்த மாதிரியான கொஷின் ரிப்பீட்டடாக இருக்குது. அதே மாதிரி ஓமை சொற்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது நம்ம எல்லாமே படிச்சிருவோம், ஆன்சர்ஸ் பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு டஃப்பாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம வந்து அந்த மினிமம் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம், அதில் வந்து பாருங்கள். அதுக்கடுத்து செய்யுள் அண்ட் உரைநடையில் இருக்கக்கூடிய 4 மார்க் கொஷின். இங்கே நம்ம 2 கொஷின்ஸ்க்கு தான் ஆன்சர்ஸ் பண்ணோம். இங்கே பாருங்கள், இந்த ஏங்குளிர் நாளத்து இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா 24 இயர்லையுமே கேட்டிருக்காங்க, 21 இயர்லையுமே கேட்டிருக்காங்க. ஸோ அதே போல் நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கு. ஸோ இது வந்து 2024 கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 20 இயர் கொஷின் படிச்சிருந்தீங்கன்னா 24 எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் நீங்கள் முன்னாடி கொஷின்ஸ் வந்து பாருங்கள். மோஸ்ட்லி லாங்குவேஜுக்கு ரிப்பீட்டட் வரும். சரிங்களா? மேஜர் சப்ஜெக்ட் கூட குறையும், லாங்குவேஜுக்கு ரிப்பீட்டட் வரும். ஏன்னா நம்பர் ஆஃப் கொஷின் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அதிசய மலர் இது 23 இயரில் கேட்டிருக்காங்க. அதே போல் அதிகமான நீக பண்பு அதுவும் படித்து வச்சுங்க. சரிங்களா? இந்த கொஷின்ஸ் எல்லாமே ரிப்பீட்டாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த கொஷின் பாருங்கள், பேரிடர் மேலாண்மை. இங்கேயும் நம்ம 2 தான் ஆன்சர்ஸ் பண்ணோம். இந்த பேரிடர் மேலாண்மை பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின் 24 கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த கலைமுழுமை, சென்னை நகரின் போக்குவரத்து, இந்த மயிலை சீனி, இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின் 2023 இயர்லையுமே என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இதுக்கு அடுத்து அடுத்து கேட்ட இயர் கொஷினில் கூட நமக்கு வந்து 24 கேட்டிருக்கலாம். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தா தெரியும். அதே மாதிரி அணியில் பார்த்தீங்கன்னா இந்த ஏகதேச உருவக அணி அல்லது தொல் உவமை அணி, இதுதான் அதிகமான எக்ஸாம்ஸில் கேட்டுட்டு இருக்காங்க. 2023 இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி திணை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பாடான் திணை அதிகமாக கேட்டிருக்காங்க. 2022 21 இதெல்லாமே பாடான் திணை அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ திணை படிக்கிறப்ப அதெல்லாமே படிச்சிருங்க. அதே போல் பழமொழி வாழ்க்கை நிகழ்வில் அமைத்து எழுதுக, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊழி பேரினம், இது வந்து அதிகப்படியான இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ 2024 கேட்டிருக்காங்க, 22 என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஆன்சர்ஸ் பண்ண வேண்டியது 3 கொஷினு. இந்த இயர் கொஷினை பார்த்துருந்தாங்களே நீங்கள் வந்து 2 அல்லது 3 வந்து என்ன பண்ணலாம், ஆன்சர்ஸ் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த கருத்து படம் இது இப்போ வந்து மாற்றிருக்காங்க. அது ஃபைனலாக 6 மார்க் கொஷின்ஸ் வந்து பாருங்கள். இந்த கொஷின்ஸ் எல்லாமே இந்த நெகிழி தடுத்து நிலத்தை நிமித்து பார்த்தீங்கன்னா 23 இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. அதேமாதிரி சாலை விபத்தில்லா தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 24 இயர் கொஷினில் என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே வந்து ஆன்சர்ஸ் பண்ண வேண்டியது 3 6 மார்க்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதிலே ஒரு 6 மார்க் வந்து இயர் கொஷின்லேருந்து வந்திருக்கு. மற்ற இதுலையுமே இப்போ வந்திருக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. இதை மட்டும் படிக்காதீங்க. குறிப்பாக 2020, 21, 22, 23. ஸோ இந்த இயர் கொஷின்ஸ் எல்லாமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே போல் 24 கொஷின்ஸும் நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த கொஷின்ஸ் எல்லாமே படிச்சிங்க அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இதுக்கு எல்லாமே எக்ஸாம்பிள் இந்த இயர்லேயே இருக்குது. ஸோ அதனால தான் இயர் எல்லாமே மென்ஷன் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுறேங்க, ஏன்னா லைக் நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. லைக் பண்ணிங்கன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.